பின் ஜெயின்கிறவர் கேட்குறாரு, ஏற்கனவே ஜக்காத் கொடுக்கப்பட்ட பணத்திலிருந்து ஒரு நகையை வாங்கி மனைவிக்கு அன்பளிப்பாக கொடுத்தால் மனைவி அப்பொருளுக்கு உரிமையாளராக மாறுவதனால் மனைவி மீண்டும் அப்பொருளுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று கூறினீர்கள். நான் முன்னாடி சொன்ன ஒரு பேச்சை ஒட்டி கேட்குறார். ஆனால் எனது மனைவியோ தொழில் ஏதும் மற்றவள், மேலதிக வருமானம் எதுவும் கிடைப்பதில்லை. இவ்வாறான நிலையில் எனது மனைவி எவ்வாறு ஜக்காத் கொடுப்பது? மேலும் எனது பொறுப்பில் உள்ள குழந்தைகளுக்கு நான் அன்பளிப்பாக ஏதும் வழங்கினால் அவர்கள் மீண்டும் ஜக்காத்து கொடுக்க வேண்டுமா? நான் நினைக்கிறேன், எனது பொறுப்பில் உள்ளவர்களான எனது மனைவி பிள்ளைகளுக்கு அப்பொருள் உரிமையாக மாறினாலும் எனது பொறுப்பில் அவர்கள் உள்ளவர்கள் என்ற காரணத்தினாலும் ஏற்கனவே ஜக்காத் கொடுக்கப்பட்டது என்ற காரணத்தினாலும் அவர்கள் மீது ஜக்காத் கடமை இல்லை என நான் நினைக்கிறேன். இவ்விளக்கவும் சொல்லி கேட்டிருக்காரு. தமிழில் பேர் ஆதிப் இலங்கைன்னு போட்டிருக்காரு. அதாவது இந்த ஜக்காத் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை வந்து நிறைய மக்கள் புரியாமல் இருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரு பொருளுக்கு ஒரு தடவை ஜக்காத் என்பதை நம்ம பல முறை தெளிவாக விளக்கி விட்டோம். என்னிடத்தில் ஒரு நூறு பவுன் நகை இருக்கிறது, இதற்கு நான் ஜக்காத்து கொடுத்து விட்டேன். ஐம்பது வருஷம் கடந்தாலும் அதுக்கு மறுபடியும் கிடையாது. இந்த நூறு பவுனு நூற்றி பத்து பவுனாக ஆகுமையானால் அது பத்து பவுனு கொடுக்கணும். அந்த பத்து பவுனு கொடுத்து நூற்றி பத்து கொடுத்துட்டோம் என்று சொன்னால் அதுக்கு பிறகு எத்தனை வருஷம் கடந்தாலும் சாவுற வரைக்கும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அப்போ ஒரு பொருளுக்கு நம்ம ஜக்காத்தை கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அதுக்கே திருப்பி திருப்பி கொடுக்கிறது என்பது மார்க்கத்தில் இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை என்பதை ஃபஸ்ட்டு விளங்கிக் கொள்ளணும். இந்த பொருளுக்கு ஜக்காத்து கொடுத்த உடனே அந்த பொருளோட ஜக்காத்து முடிந்து விட்டதுன்னு நினைத்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ எனக்கு நூறு பவுன் இருக்கிறது, ஜக்காத்து கொடுத்துட்டேன். கொடுத்து விட்டு அந்த நூறு பவுனை எனது மனைவிக்கோ எனது மகளுக்கோ நான் அன்பளிப்பாக கொடுத்துட்றேன். இப்போ என்ன இதை எப்படி புரிந்து கொள்கிறார்கள் என்று சொன்னால், அதுதான் ஜக்காத்து கொடுத்தாச்சுல. இந்த நூறு பவுனுக்கு நான் ஜக்காத்து கொடுத்து விட்டு ரெண்டரை பவுனு ஜக்காத்து கொடுத்துட்றேன். கொடுத்து விட்டு தொண்ணூற்றி ஏழரை பவுனை வந்து என் மனைவிக்கோ அல்லது மகளுக்கோ அன்பளிப்பாக கொடுத்துட்றேன். இப்போ என்ன அதிகமான பேர் விளங்குறார்கள்னு கேட்டால், அது ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருள் தானே, ஜக்காத்து கொடுக்கப்பட்ட நகை தானே, அதுக்கு அவங்க வந்து கொடுக்க தேவையில்லை என்று நிறைய பேர் புரிந்து வைத்திருக்கிறார்கள். அப்போ ஜக்காத்து என்பது பொருளை பொறுத்து மட்டும் முடிவு செய்யப்படாது, பொருளையும் ஆளையும் பொறுத்து முடிவு செய்யப்படும். என் பேரில் ஒரு வீடு இருக்கிறது, ஜக்காத்து கொடுத்த பணத்தில் வாங்கி வீடு, அந்த வீட்டில் வீட்டை என்ன செய்கிறேன்னு கேட்டால் ஜக்காத்து கொடுத்துட்டேன். இப்போ அதை வந்து என் மகனுக்கு நான் எழுதி கொடுக்குறேன், என்னுடைய வீட்டை வந்து மகனுக்கு சொந்தமாக்கிடுறேன். இப்படி ஆக்கிவிட்டால் இப்போ என் மகன் வந்து அந்த சொத்துக்கு உரிமையாளர் ஆகுறார். இப்போ அது கொடுக்கணும். என் தகப்பனார் கொடுத்துட்டாருன்னு சொன்னால் தகப்பனார் வந்து அவர் அந்த பொருளுக்கு உரிமையாளராக இருந்த காரணத்தினால் கொடுத்து விட்டார். இப்போ இதுக்கு நீ உரிமையாளர் ஆகுற, அப்படிங்கிறது தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை. ஒரு ஒரு மனிதனுக்கு சொத்து கிடைத்தால், சொத்து எப்படி கிடைக்கும்? வாரிசில் கிடைக்கும், அன்பளிப்பாக கிடைக்கும், சம்பாரித்து வாங்கி கிடைக்கும், பல விதங்களில் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி ஒரு பொருள் வந்து ஒரு மனிதனுக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால், இல்லாமல் இருந்து அவனுக்கு கிடைக்கிறது. அப்போ அவன் அதுக்கு உரிமையாளர் ஆகிட்டான்னு சொன்னால் அது கொடுக்கத்தான் வேணும். இதுதான் சட்டம். இவர் வந்து அது அவங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருக்கிறாங்க, எப்படி கொடுக்கணும்னு கேட்குறா, ரெண்டாவது வச்சுக்கிறோம். சட்டம் என்னன்னு சொன்னால், ஒரு மனிதனுக்கு புதிதாக ஒரு சொத்து கிடைக்கும் என்று சொன்னால் அதுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இப்போ நீங்கள் அந்த பொருளை கொடுத்தாச்சு, மறுபடியும் கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொன்னால் கேம நாள் வரைக்கும் ஒரு பொருள் கொடுக்க வேண்டி வராது. ஒரு பொருளை வீட்டுக்கு ஜக்காத்து கொடுத்தாச்சு, இந்த வீட்டுக்கு கொடுத்தாச்சுல, அது நூறு பேர் கை மாறும். நூறு பேர் கை மாறினாலும் அடுத்து உள்ள எவனும் கொடுக்க வேண்டியதில்லைன்னு வந்துடும். அப்போ ஜக்காத்தை உலகத்தில் இல்லாமல் போயிடும். நீங்கள் ஒரு பொருளுக்கு அந்த இந்த பொருளுக்கு தான் நான் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பொருள் உங்களுக்கு உடமையாக இருக்கும் பொழுது உள்ள கடமை நீங்கள் நிறைவேற்றினீர்கள். அந்த பொருள் வேற ஒருத்தனுக்கு உடமையாகும் என்று சொன்னால் அவன் அந்த செல்வம் கிடைத்ததற்காக அவன் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அது இன்னொருத்தனுக்கு கைமாறும் என்று சொன்னால் அவனுக்கு புதிதாக அந்த சொத்து கிடைக்கும் பொழுது அவன் என்ன செய்யணும்? அதற்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும், சம்பாத்தியம். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கணுமே தவிர, கொடுக்கப்பட்டாச்சு ஜக்காத்து, அதனால என் மனைவிக்கு கொடுத்த பிறகு அவர் தனியாக ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை என்று சொன்னால் அப்படி இஸ்லாம் சொல்லவில்லை. கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, தாய் பிள்ளையாக இருந்தாலும் சரி, சொத்துக்கள் அவங்கவுங்க தனித்தனியாக வைத்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து இன்னொரு இதில் தவறான புரிதலும் இருக்கிறது. இப்போ என்கிட்ட ஒரு ஒரு கோடி ரூபா பணம் இருக்குது. இந்த ஒரு கோடி ரூபாய்க்கு நான் ஜக்காத்தை கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு அந்த ஒரு கோடி ரூபாயை வைத்து என்ன செய்கிறேன், ஒரு இடத்த, ஒரு கட்டடத்தை வாங்குகிறேன். இப்போ இதுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமான்னு சொன்னால் கொடுக்கணும்னு நிறைய பேர் வழங்கி வச்சுருக்கிறாங்க. அது கொடுக்க தேவையில்லை. ஏன்? நான் ஒரு கோடி ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுத்துட்டேன்ல, ரொக்கமாக பணமாக என்னிடத்தில் இருந்தது, அதுக்கு ஜக்காத்தை கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு அந்த ரூபாயில் தான் நான் இந்த பில்டிங்கை வாங்குகிறேன். இந்த பில்டிங்கை வாங்கினது எனக்கு வருவாயா அல்லது இருக்கிறது வேற ஒன்றா மாற்றம் அடைஞ்சிருக்கிறதா? ஒரு கோடி ரூபா சம்பாரிச்சுன்னு சொல்லுவானே எவனாச்சும், நான் ஒரு கோடி ரூபா ஏற்கனவே வச்சிருக்கிறேன், ஒரு வீட்டை வாங்கிட்டேன், ஒரு கோடி ரூபா சம்பாரிச்சுன்னு யாரும் சொல்ல மாட்டான். இந்த ஒரு கோடி ரூபா நான் ஏற்கனவே சம்பாரிச்சு விட்டேன். இந்த ஒரு கோடி ரூபாய் கேஷாக இருந்தது இப்போ வீடாக மாறி இருக்கிறது. இதை பொருள் மாறுதே தவிர அந்த ஒரு கோடிங்கிற மதிப்புக்குரிய ஜக்காத்தை நான் கொடுத்து விட்டேன். அப்போ ஜக்காத்து கொடுத்த கொடுக்கப்பட்ட பொருளுக்கு நீங்கள் நூறு கிலோ நகையை வாங்குறீங்க. அந்த நூறு கிலோ நகை வாங்குகிற காசுக்கு நீங்கள் ஜக்காத்தை கொடுத்து விட்டீங்க. நீங்கள் நூறு கிலோ நகை வாங்க போகிறீங்க, அதுக்கு முன்னாடியே இந்த நூறு கிலோ நகை வாங்குவதற்குரிய ஜக்காத்தை நீங்கள் கொடுத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த பணத்தில் நூறு கிலோ நகை வாங்கினால் இந்த நகைக்கு தனியாக ஜக்காத்து கொடுக்க வேண்டியது இல்லை. ஏன்? நகைக்கு தான், நகையும் ரூபாய் ஒன்று தானே, சேஞ்சாக தானே ஆகுது, பொருள் மாறுதே தவிர இதில் எனக்கு இன்கம் எப்படி இது வரும்?
நூறு கிலோ தங்கத்துக்குரிய காசாக வச்சுருந்தேன், அது தங்கமாக மாற்றிக்கிட்டேன். தங்கமாக இருக்கிறத காசாக மாற்றுவேன். பொருள் சேஞ்ச் ஆகுதே தவிர இதில் எனக்கு ஏதாவது சொத்து ஏதாவது வந்திருக்கா புதுசாக? எனக்கு இன்கம் ஏதாவது வந்திருக்கா இதில்? இல்லை. அப்போ என்ன வழங்கணும்னு கேட்டால், ஒரு சொத்துக்கு நம்ம வந்து ஜக்காத்து கொடுத்து விட்டோம் என்று சொன்னால் அந்த சொத்தை கொண்டு நீங்கள் எத்தனை சொத்தை வாங்கினாலும் சரி அதுக்கு தனித்தனியாக ஜக்காத்து கொடுக்க வேண்டியதில்லை. நகை வைத்திருக்கிறீங்க, நூறு கிராம் நூறு பவுன் நகை, அதை அதுக்கு ஜக்காத்து கொடுத்துட்டீங்க, ரெண்டரை பவுன் கொடுத்துட்டீங்க. கொடுத்த பிறகு ஒரு தேவை வருது, அதை விற்று காசாக்குறீங்க. இந்த காசு கொடுக்கணுமா? கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்? நகைக்கு நம்ம கொடு அந்த கொடுத்த நகையுடைய காசு தான் இது. எந்த நகைக்கு நீங்கள் ஜக்காத்து கொடுத்தீங்களோ அதுதான் வேற ஒன்றாக மாறி இருக்கே தவிர புது வருமானம் அது இல்லை. ஜக்காத்து கொடுக்கப்பட்ட பொருளை கொண்டு நீங்கள் எத்தனை சொத்துக்கள் வாங்கினாலும் சரி, ஏற்கனவே அந்த காசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் அதை கொண்டு வாங்குகிற எந்த ஒன்றுக்கும் ஜக்காத்து கிடையாது. புதிதாக ஏதாவது வருமானமாக வரும்பொழுது உங்களுக்கு என்னவாக ஜக்காத்து வரும். இந்த ரெண்டு அடிப்படை விளங்கிக்கிறணும். அதாவது ஒன்று வந்து ஜக்காத்து நான் கொடுக்கப்பட்ட பொருளாக இருந்தாலும் அதை வேற ஒருத்தருக்கு நான் உடமையாக்கினால் அவர் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். இதை விளங்கிக்கிறணும். இப்போ நாங்கள் கேட்குற மனைவிக்கு கொடுத்தா அது நீங்கள் ஜக்காத்து கொடுக்கப்பட்டதுன்னு சொல்கிறீங்க. இப்படி வச்சுக்கிறீங்களேன், உங்களுக்கு ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டுக்கு மதிப்பு போட்டு ஜக்காத்தை கொடுத்துட்டீங்க. அதை வந்து பக்கத்து வீட்டுக்காரர் விற்கிறீங்க, அவர் கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அதை நீங்கள் கொடுத்த ஜக்காத்தை அந்த வீட்டுக்கு கொடுத்துட்டீங்க. நீங்கள் ஜக்காத்து கொடுத்து பணத்தை அந்த வீட்டுக்குரிய ஜக்காத்தை கொடுத்துட்டீங்க. கொடுத்த பிறகு அதை நீங்கள் விற்கிறீங்க, நான் வாங்குகிறேன். நான் என்ன சொல்லக்கூடாது? அந்த வீட்டுக்கு தான் ஜக்காத்து கொடுத்தாச்சு இல்லைங்க, நான் எதுக்கு தனியாக கொடுக்கணும் கேட்கக்கூடாது. அந்த வீட்டுக்கு ஜக்காத்து வந்து அவருடைய கடமை, அது அவர் உரிமையாளர் இருந்ததுக்காக. இதை இப்படித்தானே புரிஞ்சுக்கிறீங்க. வேற ஆளுக்க விலைக்கு வாங்கும்போது மட்டும் என்ன செய்கிறீங்க, வாங்கணும் கொடுக்கணுங்கிறீங்க. உங்கள் சொந்தத்தில் உள்ளவங்களுக்கு கொடுக்கும்போது மட்டும் இல்லை அதே தானே இது அப்படிங்கிறீங்க. அப்போ வேற ஒருத்தன் விலைக்கு வாங்கும்போது அதே வாதத்தை சொல்லலாமா? அவன் விலைக்கு வாங்குறவன் என்ன செய்வான்? அப்போ நீ தான் ஜக்காத்து கொடுத்துட்டு தானே எனக்கு விற்றுருக்கிற, நான் எதுக்கு இன்னொரு தடவை கொடுக்கணும் அப்படி கேட்க முடியாது. ஏன்? இவன் புதிதாக அதுக்கு உரிமையாளர் ஆகுறான். அப்போ புதிதாக ஒரு சொத்துக்கு நீங்கள் உரிமையாளர் ஆனால் வாரிசில் ஆனாலும் சரி, அல்ல ஒரு தகப்பனார் பல கோடி விட்டுட்டு போயிடறார், ப பத்து கோடி ரூபாய் விட்டுட்டு மோத்தா போயிட்டார். நாலு பிள்ளைங்க ஆளுக்கு ரெண்டரை கோடி என்ன செய்கிறாங்க, பிரிச்சுக்கிறாங்க. பிரித்த பிறகு இவங்களுக்கு இன்கம் அது அது கொடுக்கணும். தகப்பனார் கொடுத்த ஜ ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, இவருக்கு புதிதாக ஒரு வருமானம் வருகிறது. வருமானம் வந்து சம்பாதித்து வரலாம், வாரிசில் வரலாம், போரில் ஈடுபட்டு கனிமத்தாக வரலாம், புதையல் மூலமாக வரலாம், சும்மா கூட தர்மமாக கூட வருமானம் வரலாம். ஒருத்தர் சும்மா வந்து என்ன செய்கிறாரு, இந்த வீட்டை உனக்கு தர்றேன்னு எனக்கு எழுதி தந்து விட்டார். ஜக்காத்து இல்லைன்னு போகுமா? இல்லாமல் இருந்த எனக்கு அந்த பொருள் வந்து விட்டது, எனக்கு வந்ததற்காக நான் கொடுக்க. அப்போ ஜக்காத் என்பது பொருளையும் ஆளையும் பொறுத்ததுன்னு சேர்த்து வழங்கிக்கணும். இப்போ உங்கள் சந்தேகம் எதனால் இது வருதுன்னு கேட்டால், நான் என் மனைவிக்கு ஒரு சொத்தை கொடுத்துட்டேன், அவருக்கு எந்த வருமானமே இல்லை, அவர் எப்படி கொடுப்பார்? அதுதான் கேள்வி காரணமே. கேள்வி என்ன செய்கிறாரு? என் மனைவிக்கு நான் ஒரு சொத்தை எழுதி கொடுத்துட்டேன், அந்த சொத்துக்கு நான் ஜக்காத்து கொடுத்து விட்டேன். இப்போ என் மனைவிக்கு வந்து ஏதாவது சோர்ஸ் வருமானம் வந்தால் தான் என்ன செய்வாங்க, அவங்க ஜக்காத்து கொடுக்க முடியும். எந்த வருவாயும் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுன்னு உங்களுடைய கேள்வி. இது வந்து இஸ்லாத்தில் நிற்காது இந்த கேள்வி. ஏன் நிற்காதுன்னு சொல்கிறோம்? ஒருத்தன் வந்து ஒரு ஐநூறு கோடி ரூபாய்க்கு பெரிய பங்களா வச்சுருக்கிறான், ஆனால் வருமானம் எதுவுமே இல்லை. ஐநூறு கோடி ரூபாய்க்கு பெருமானமான பெரிய அரண்மனையை விலைக்கு கொடுத்து வாங்கி வச்சுட்டான். அல்லது அவன் தாப்பனார்லேருந்து வாரிசு முறையில் அவனுக்கு கிடைச்சி விட்டது. அவன் என்ன சொல்கிறான்னு கேட்டால், இந்த ஐநூறு கோடி வருமானம் இருந்தாலும் இது இருக்குது, வேறு வருமானம்லாம் என்கிட்ட இல்லை, எனக்கு தொழில்லாம் இல்லை, எனக்கு வியாபாரம்லாம் இல்லை, நான் எப்படி கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? ஒருத்தன் வந்து ஒரு கோடி ரூபாயை பீரோவில் பூட்டி வச்சுருக்கிறான், அதுலேருந்து எந்த வருமானம் வர்றதில்லை, கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? பொருள் வந்து என் அதாவது உங்களுடைய சொத்துக்கு தான் ஜக்காத்தே தவிர வருமானம் உங்களுக்கு வந்தாலும் சரி வராட்டாலும் வருமானம் வந்தால் அதுக்கு சேர்த்து கொடுக்க போகிறீங்க ஜக்காத்து. வருமானம் வரலன்னு சொன்னால் இருக்கிற சொத்தை கொடுக்க போகிறீங்க, ஒரு தடவை தான் கொடுக்க போகிறீங்க. அப்படிங்கும் பொழுது இதில் வந்து என் மனைவிக்கு வருமானம் இல்லை, அவங்க எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்கக்கூடாது. உங்கள் பேரில் அந்த சொத்து இருக்குது, உங்களுக்கு எந்த வருமானமுமே இல்லை, ஜக்காத்து கொடுக்குறாருந்தா ஒரு கோடி ரூபாய்க்கு வந்து ரெண்டரை லட்ச ரூபா கொடுக்கணும்ல, அதை கொடுப்பதற்கு உங்களோட சோர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி எனக்கு எந்த வருமானமும் இல்லை, ஏதாவது நான் இப்போ மாதம் ஒரு பத்தாயிரரூவா வருது, அதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் எப்படி கொடுப்பேங்கிறீங்க. அந்த பத்தாயிரரூவா வருதுங்கிற வகையில் நீங்கள் பலவீனத்தை காட்டுறீங்க. ஆனால் உங்கள் கையில் ஒரு கோடி சொத்து இருக்குதே, இது வந்து பெரிய பெருமை தானே. அப்போ இதுக்கு நீ கொடுக்கத்தானே வேணும். அப்போ கொடுக்கணுங்கிற கொள்கையை ஒத்துக்கொண்டு அதை யோசனை பண்ணுங்கள், எப்படி கொடுக்கலாம், இந்த பில்டிங்கை எப்படி விற்றுட்டு கொடுக்குறதா அல்லது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்குறதா அப்படி யோசிக்கணுமே தவிர கொடுக்க வேண்டிய கடன் நம்ம மீது சுமத்தப்பட்டு விட்டது, அது கொடுத்து தான் ஆக வேண்டும். வருமானம் இல்லைன்ற காரணத்தை நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் தொண்ணூறு சதவீதம் ஜக்காத் அடிபட்டு போயிடும். தொண்ணூறு சதவீதம் பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், இப்போ இப்போ பூர்வீகமாக சொத்துக்களை அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும், வேறு சோர்ஸ்லாம் ஒன்றுமே இருக்காது. ஒரு ஒரு பெண்ணை எடுத்துக்கிறோம், ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க தகப்பனார்ட்டேருந்து ஒரு பத்து கோடி ரூபா ஒரு பில்டிங்கு சொத்து கிடைச்சிருச்சு, அவளுக்கு இந்த வருமானம் இருக்காது. மா கணவனுடைய சோர்ஸில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாள். அவள் என்ன சொல்லலாம், இது வந்து ஐநூறு கோடி ரூபா சொத்து இருந்தாலும் எனக்கு வேறு வருமானம் இல்லை, நான் எப்படி கொடுப்பேன்? ஐநூறு கோடி ரூபா சொத்து இருக்குதுல்ல, அதில் ஒரு கணக்கு பண்ணி ஒரு பெர்சன்டேஜ் என்ன செய்யணும், அதை விற்கத்தான் வேணும். வேறு ஏதாவது வேறு அதுக்கு பதிலாக நகை நட்டை விற்றுட்டா கொடுக்கத்தான், ஒரு தடவை தான் கொடுக்க, உங்களை வருஷ வருஷம் கொடுக்க சொல்லல மார்க்கம், ஒரே ஒரு தடவை தான். அதனால் இந்த காரணம் வந்து அல்லாட்டு நிற்காது. உங்கள் பொறுப்பில் உங்க இருந்தாலும் சரி, நாம தானே பராம பொறுப்பில் இருக்கிறோம்னு அவ்வளோ பொறுப்பில் நீங்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் ஜக்காத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறோங்க.
உங்கள் பொறுப்பில் அந்த மனைவி இருக்கிறாங்க. அந்த மனைவிக்கு கொடுக்கும் பொழுது இந்த உனக்கு தந்துட்டேன், அதுக்குரிய ரெண்டரை பர்சன்ட் ஜக்காத் இருந்தால் எடுத்துக்க அப்படின்னா முடிஞ்சு வச்சுக்க. அது மாதிரி அவங்க கொடுக்க தேவையில்லை. உங்கள் மனைவிக்கு வருமானம் இல்லை என்று சொன்னால், உங்கள் பொறுப்பில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த ரெண்டரை பெர்சன்ட் அவங்களுக்கு அல்லாஹ் பறக்க செய்யணுமா இல்லையா? மனைவிக்கு நீங்கள் கொடுத்து விட்டீங்க, கொடுத்த காசில் அல்லாவுடைய பரக்கத்து வேணுமா வேணாமா? அல்லாவுடைய அருள் இருந்தால் தானே அந்த அந்த பொருள் பாதுகாக்கப்படும். அல்லாவுடைய அருள் எப்போ கிடைக்கும்? அந்த மனைவிக்கு நீங்கள் கொடுத்த பொருளுக்கு அவங்க சக்காத்து கொடுத்தா தான் நீங்கள் கொடுத்தது அவங்களுக்கு பரக்கத்தாக அமையும். அப்போ நீங்கள் எப்படி அக்கறை செய்யணும்னு கேட்டால், மனைவிக்கு கொடுக்கும் பொழுது இந்த பாரு உனக்கு இவ்வளோ தர்றேன், இதுக்குரிய ஜக்காத்து இப்போ நான் எடுத்துடுறேன், கொடுத்துட்டேன், இந்த வச்சுக்க, அப்புறம் மூத்தா போடுறது கொடுக்க வராது, கொடுக்க தேவையில்லை. அதனால் இந்த ஜக்காத்தில் வந்து ஏழைகளுடைய ஹக்கு அது. அது இப்படி இப்படி தந்திரம் பண்ணியெல்லாம் என்ன செய்ய முடியாது, அதை எடுத்துக்கொள்வது கூடாத ஒரு காரியம்.